அமைச்சர் மாஃபாய் பாண்டியராஜன் பங்கேற்கும் வெல்லும் சொல் நிகழ்ச்சி இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. மதுரையில் கள்ளிக்குடியில் நடைபெற்று வரும் விழாவில் பங்கேற்று முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றி வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
காட்டிவிட்டு செல்ல வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டார். அவருடைய எண்ணத்திற்கு ஈடாக வட்டமாக அறிவித்து நானே நேரில் வந்து அவர் சொல்வதை போல் இந்த வட்டம் மேலும் சிறப்பதற்கு வாழ்த்துவதற்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்றார். வட்டம் பிரிக்கின்ற பொழுது அந்த பகுதியில் இருக்கின்றவர்கள் தேவையான சான்றிதழை எளிதாக பெற முடியும். ஒரு பெரிய வட்டமாக இருக்கின்ற பொழுது அந்த வட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்று சொன்னால் அங்கிருந்து பல மைல் செல்ல வேண்டும். அப்பொழுதுதான் அங்கே சென்று உங்களுக்கு தேவையான சான்றிதழை பெற வேண்டிய நிலை இருக்கின்றது. அதை எளிமையாக்குவதன் மூலமாக கள்ளிக்குடியை தலைமையிடமாக கொண்டு புதிய வட்டத்தை அம்மாவுடைய அரசு அறிவித்திருக்கின்றது. அது மட்டுமில்லை, இங்கே மட்டுமில்லை, தமிழகம் முழுவதும் நம்முடைய மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் சகோதரர் உதயகுமார் அவர்கள் அதிகமான வட்டத்தை உருவாக்கிய அரசு அம்மாவுடைய அரசு என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். மக்களுடைய வசதிக்காக, நிர்வாக வசதிக்காக பெரிய வட்டத்தை பிரித்து தனி வட்டமாக உருவாக்கி மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்த அரசு அம்மாவுடைய அரசு என்பதை இந்த நேரத்தில் நினைவுபடுத்தி, இன்றைக்கு எதிர்கட்சி சேர்ந்தவர்கள் இன்றைக்கு வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த அரசை குறை கூறிக் கொண்டிருக்கிறார். இவர் காலத்தில் எதையும் செய்ததாக தெரியவில்லை, எந்த சாதனையும் பெரிதாக செய்ததாக தெரியவில்லை. மத்தியிலும் ஆட்சியில் இருந்தார்கள், மாநிலத்திலும் ஆட்சி செய்தார்கள். ஆனால் குடும்பம் மட்டும் பலம் பெற்றது. திமுக கட்சினா அந்த குடும்பத்துக்கு தான் சொந்த கட்சி. ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்த மக்களுக்கும் சொந்த கட்சி. இந்த கட்சியில் தான் ஜனநாயகம் இருக்கின்றது. இந்த கட்சியில் இருக்கின்றதால் சாதாரண மக்கள் கூட உயர்ந்த நிலைக்கு வர முடியும். சட்டமன்ற உறுப்பினராக வர முடியும், பாராளுமன்ற உறுப்பினராக வர முடியும், அமைச்சராக வர முடியும், ஏன் முதலமைச்சராக கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வர முடியும். வேற எந்த கட்சியிலையும் வர முடியாது. திமுக கட்சி எடுத்துங்க, கருணாநிதி இருந்தார், அதுக்கு பிறகு ஸ்டாலின் வருவதற்கு துடிக்கிறார், எந்த காலத்திலையும் வர முடியாது, அது வேற விஷயம். அதற்கு பிறகு வாரிசு உதயநிதியா அவருடைய மகன் இப்ப வர்றதுக்கு, கட்சிக்கு வர்றதுக்கு இப்ப நுழையிறதுக்கு திட்டம் தீட்டி நுழைச்சு பார்க்கிறார். எதற்காக சொல்லி சொல்ல, அதெல்லாம் மாறி அரசியல். மக்களை பற்றி சிந்திக்க மாட்டார், தன் மக்களை பற்றி தான் சிந்திக்கின்ற கட்சி திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி மக்களை சிந்திக்கக்கூடிய கட்சி.
என்னை பொறுத்த வரைக்கும் கிராமத்திலே பிறந்து வாழ்ந்தவன், மேடையில் இருக்கின்றவரும் பெரும்பாலும் கிராமத்திலே பிறந்து வாழ்ந்தவர்கள். கிராமத்திலே இருக்கின்ற விவசாயிகளுக்கு என்ன பிரச்சனை என்று தெரியும், அதில் வேலை செய்கின்ற தொழிலாளிக்கு என்ன பிரச்சனை என்று தெரியும். மக்களோடு மக்களாக இருந்து பழகி படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு உங்களுடைய பேர் ஆதரவோடு தமிழகத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்றுகின்றேன். விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுக்கின்ற அரசு அம்மாவுடைய அரசு என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி விடுகின்றேன். அதே போல் விவசாய தொழிலாளி வளர வேண்டும், வாழ வேண்டும், சிரித்து வாழ வேண்டும், மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அதற்கு தேவையான திட்டங்களை அம்மாவுடைய அரசு வழங்கப்படும் என்பதையும் இந்த நேரத்திலே கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். இதயம் புரட்சி தலைவி அம்மா இருக்கின்ற பொழுது இன்றைக்கு வசதி படைத்த குடும்பத்திலே பிறந்தவர்கள் இதையெல்லாம் மிக்சி, கிரைண்ட், மின்விசிறி பயன்படுத்திக் கொண்டிருந்தார்கள். அதே வசதியை சாதாரண குடிசையில் வாழ்கின்ற ஏழை கூட பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக அவர்கள் வீட்டிலேயும் விலையில்லா மிக்சி, கிரைண்ட், மின்விசிறியை வழங்கிய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எதற்காக சொல்லிட்டு சொன்னால், இன்றைக்கு அனைவரும் சமமாக வாழ வேண்டும், உயர்வு தாழ்வற்று சமூக பொருளாதார மேம்பாடு அடைய வேண்டும். அப்படி என்றால் ஏழைகளுக்கு தேவையான திட்டங்களை கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் பொருளாதார முன்னேற்றம் கூடும். ஆகவே அந்த பொருளாதார முன்னேற்றத்தை உருவாக்குவதற்கு இதே புரட்சி தலைவி அம்மாவில் எடுத்த நடவடிக்கை இன்றைக்கு மக்கள் செழிப்போடு இருக்கின்ற காட்சியை பார்க்கின்றோம். அது மட்டுமல்ல, நாம் பெற்றெடுத்த குழந்தைகள் சிறப்பான கல்வி கற்க வேண்டும் என்பதற்காக இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு கல்வியில் ஒரு புரட்சி மறுமலர்ச்சி ஏற்படுத்திய தலைவி புரட்சி தலைவி அம்மாவர்கள். அரசிலே எத்தனையோ துறை இருக்கின்றன, அத்தனை துறை காட்டிலும் அதிக நிதி ஒதுக்கீடு செய்வது கல்வித்துறைக்கு தான், வேற எந்த துறைக்கும் கிடையாது. ஒரு நாட்டில கல்வி சிறக்கின்ற பொழுது அந்த நாடு வளர்ச்சி அடையும், பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடையும், அங்கே அமைதி நிலவும், பண்பு நிலவும், உயர்வு நிலவும், அத்தனை நிலவ வேண்டும் என்றால் கல்வி வேணும். அந்த கல்வியை நம்முடைய குழந்தைகள் கொடுப்பதற்காக ஏராளமான திட்டங்களை வாரி வாரி வழங்கிய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். எந்த ஆட்சியிலும் கிடையாது. விலையில்லா மடிக்கணி கொடுத்தாங்க, விலையில்லா சைக்கிளை கொடுத்தாங்க, விலையில்லா புத்தகம் கொடுத்தாங்க, நோட்டு கொடுத்தாங்க, பைய கொடுத்தாங்க, அத்தனையும் கொடுத்த ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா ஒருவர் தான். இந்தியாவில் எத்தனை மாநிலம் இருக்குது, எந்த மாநிலத்தில் இந்த திட்டத்தை கொண்டாந்தாங்களோ? அது மட்டுமல்ல, ஏழை தாய்மகள் பெற்றெடுத்த பெண் குழந்தை திருமண வயதை அடைகின்ற பொழுது குறித்த காலத்திலே திருமணம் செய்ய வேண்டும் என்பதற்காக அம்மா அவர்கள் தாலிக்கு தங்கம் என்ற திட்டத்தை கொண்டு வந்து ஒரு பவுன் கொடுக்கிறோம். எந்த மாநிலத்தில் கொடுக்கிறாங்க? திருமண உதவி திட்டம் ஐம்பதாயிரம் இருபத்தி ஐயாயிரம் கொடுக்கிறோம். நம்முடைய குழந்தைகளுக்கு அம்மா கொடுக்கிறாங்க. அந்த திட்டத்தை அம்மா அரசு தொடர்ந்து செயல்படுத்தி வருகிறது. அம்மா இருசக்கர வாகனம் குறித்த நேரத்துக்கு வேலைக்கு செல்ல வேண்டும், குறித்த நேரத்துக்கு வீட்டுக்கு வேண்டும் சொல்வதற்காக மகளிருக்காக அம்மாவுடைய அரசு லட்சக்கணக்கானவருக்கு இன்னைக்கு மானியத்துல இருசக்கர வாகனம் இன்னைக்கு அம்மா அறிவிச்சாங்க, அம்மா அரசு கொடுக்குது. இதையெல்லாம் சாதனை. அவள் என்ன சாதனை செஞ்சாங்க இந்த மக்களுக்கு சொல்லுங்க மக்களே? ஏழை மக்களுக்கு என்ன சாதனை செஞ்சு கொடுத்தாங்க? பசு வீடுகளை கட்டி கொடுக்கின்றோம். குடி
மதுரை மாவட்டம் கள்ளிக்குடியில் தற்போது நடைபெற்று வரக்கூடிய நிகழ்ச்சியில் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்று பேசி வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை பார்த்தோம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம்.